பார்த்திபன் திலீபனாக, திலீபன் தியாக தீபமாக.
தூவி இருக்கிற இடத்தில் தான் அவர் உண்ணாவிரதம் இருந்து ஈகை சாவை அடைந்தார் என்று இந்த ஆவண காட்சியகத்தை நாங்கள் 2023ஆம் ஆண்டிலிருந்து
எப்படி குழந்தையாக இருந்திருக்கக்கூடிய ஒருவன் தன் இனத்துக்காக தன்னை அர்ப்பணிக்க துணிந்தான்.
உண்மையில் பல இடங்களிலே திலீபன் அண்ணா பிறந்த திகதி கூட.
இதில் இருக்கக்கூடிய இந்த புகைப்படம் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம்.
தோழர்களோடு சேர்ந்து நமது லட்சியத்திற்காக உழைப்போம் என்ற வார்த்தைகளை கேட்ட மக்கள் அனைவரும் ஓவென்று அழுகிறார்கள்.
திலீபன் அவருடைய நினைவுகளை சுமந்து வரக்கூடிய அந்த நாட்கள் தான் இந்த நாட்கள். பல்வேறுபட்ட விடயங்கள் மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கிறது.
ஒரு அண்ணனை இழக்க காத்திருக்கும் மாணவ மாணவியர் தங்களை நீர் கவிழ்ந்து சுமையாக்கி நிற்கிறார்கள்.
அண்மையில் இந்த இடத்திற்கு ஸ்ரீலங்காவினுடைய மத்திய அமைச்சர் ஒருவர் வந்திருந்தார். அவர் உள்ளே செல்ல அனுமதிக்கப்படவில்லை, பிறகு செல்ல அனுமதிக்கப்பட்டார். இப்படியான விஷயங்கள்.
கண்ணீர் பாதி கனத்த மௌன நீதியுடன் அந்த நாள் நிறைவுக்கு வருகிறது.
அது மாத்திரமல்ல, இந்த இடம் நான் அந்த ஒரு காணொலியில் சொல்லியிருப்பேன், ஞாபகம் இருக்கும். நினைவேந்தலுக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு கண்காட்சி ஒன்று ஒவ்வொரு வருஷமும் நடத்தப்படுது.
இப்படியாக 11வது நாளும் வந்து விடுகிறது.
அந்த கண்காட்சிக்கான அனுமதிகள் தொடர்பில் எல்லாம் சில சிக்கலான நிலைமைகள் இருந்தது.
திலீபனின் உடல்நிலை அனுமானிக்க முடியாத அளவு பலமிழந்து போயிருக்கிறது.
அந்த கண்காட்சி இன்றைய நாள் ஆரம்பிக்க போகிறது என்பது மிக முக்கியமான விடயம்.
உயிருடன் இருக்கிறாரா என்பதை வலிந்து உறுதிப்படுத்திய பின்னர் அவர் கோமா நிலைக்கு சென்று கொண்டிருப்பது தெரிய வர அவர் வேறு ஒரு கட்டிலுக்கு மாற்றப்படுகிறார்.
இன்றைய நாளை பொறுத்தவரையில இந்த இடத்துல அந்த தூவி இருக்கக்கூடிய இந்த பகுதி, இதுல தான் அண்மையில் அந்த அமைச்சர் வருகை தந்திருந்தாலும் கூட பெரிய முரண்பாடுகள் அது தொடர்பில் வந்தது சரியா பிள்ளையா அல்லது அவரை மறிச்சது சரியா பிள்ளையான்னு சொல்லி நிறைய கருத்துக்கள் எல்லாமே சொல்லப்பட்டு கொண்டிருக்குது.
ஒலிபெருக்கியில் திலீபனுக்கு மிகவும் பிடித்த ஓ மரணித்த வீரனே உன் ஆயுதங்களை எனக்கு தா பாடல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
இப்படி நாங்கள் இந்த இடத்துக்கு வரைக்குள்ள வந்து நிறைய இந்த பார்வை புலனை இழந்தாக்கள், அதை விட வந்து வயதான அம்மாக்கள் என்று சொல்லி நிறைய பேர் இந்த இடத்துக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும்.
பகையை கொன்று மெல்ல வெளிவரும் அந்த கனத்த இரவிலே மிகப்பெரிய ஒரு துயர போர்வை போர்த்தப்பட்டிருப்பது அனைவரது கண்களுக்கும் அப்பட்டமாக தெரிகிறது.
ஒரு அம்மா வந்து கண்ணீர் விட்டு அழுதா அவரோட பாதங்கள் வந்து நடக்க முடியாத ஒரு நிலையிலும் வந்து அந்த அம்மா இந்த இடத்துல வந்து கண்ணீர் விட்டு அழுத காட்சிகள் என்பது மனதை நேரக்கூடியதாக இருந்தது.
கடைசியாக இந்த காலை புலரக்கூடாது என தமிழீழ மண் எதிர்பார்த்தது. இந்த அறிவிப்பு
நடக்க முடியாத நிலைமையிலும் இந்த முதுமையிலும் ஒரு அம்மா திலீபண்ணா அவருடைய நினைவிடத்துக்கு வருகிறார். அது மாத்திரமல்ல, கண்ணீர் சிந்த அல்லது கண்ணீர் விட்டு அவர் அழுதிருக்கக்கூடிய காட்சிகள் என்பது நேரிட வைக்கிறது. இவ்வளவு காலம் கழித்தே இப்படி கண்ணீர் வர வைக்கிற அளவுக்கு இந்த தியாகம் ஒப்பற்றதாக இருக்கிறது என்றால் அந்த காலத்துல எவ்வளவு தூரம் தாக்கத்தை ஏற்படுத்திக்கும். ஆனால் அந்த தாக்கத்தை கூட குறித்த தரப்புகள் புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கிறது என்பதுதான் மிக மிக துரதிருஷ்டமானது. ஒரு பார்த்திபனை இந்த உலகமே கொன்று போட்டிருக்கிறது என்ற அந்த குற்ற உணர்வு இல்லாமல் ஒட்டுமொத்தமான எல்லோருமே இன்றைக்கு நல்லவர்கள் போல இருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான விஷயம். குறிப்பாக இந்திய அரசிடம் அவர் கோரிக்கைகளை முன்வைத்தார். ஆனால் எதுவுமே நிறைவேறாமல் போனது என்பதுதான் மிக மிக துரதிருஷ்டவசமான விஷயம். வருடா வருடம் திலீபன் அவருடைய இந்த நினைவு தூபிக்கு முன்பான இந்த பகுதியில் ஏற்பாடு செய்யப்படுவது இந்த முறை இதை ஏற்பாடு செய்யக்கூடிய தரப்புகளுக்கு மாறுபட்டதாக வேறொரு தரப்பு இதற்காக பதிவு செய்திருந்தது. இதுதான் இவ்வளவு நாள் தாமதத்துக்கு காரணம். திலீபன் அவருடைய 6வது உண்ணாவிரத நாளில் தான் இது ஆரம்பிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் எழுந்திருக்கிறது. நிறைய அடுத்த தலைமுறை சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு, ஏன் இந்த தலைமுறையில் இருக்கக்கூடியவர்கள் கூட தெரியாத விடயங்கள் தெரிந்து வைப்பதற்கான ஒரு வாய்ப்பொன்றை இந்த ஆவண காப்பகம் உருவாக்கும் அல்லது உருவாக்கி கொடுக்கும் என்றதில் வந்து மாற்று கருத்துக்கு இடமில்லை. பின்னாக இந்த நினைவேந்தல் தூபி அமைந்திருக்கக்கூடிய இடம் அது இடித்து சிதிலமாக்கப்பட்டிருந்தது. அப்படியான விஷயம் எல்லாம் ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். அந்த வரலாறு அந்த விடயம் எல்லாம் அதிலேயே போடப்பட்டிருக்குது. இதற்கு அண்மித்திருக்கக்கூடிய இந்த பகுதி தான் வருஷம் வருஷம் இப்படியான ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்கிறது. இனிமேல் ஆரம்பிக்கப்படுவதற்கான அந்த ஏற்பாடு 6:30 தான் தொடங்கும் என்று சொல்லியிருந்தாலும் கூட உள்ள என்ன இருக்குது, இது ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பிறகு எப்படியான விஷயங்கள் வரப்போகிறதுன்றதை வந்து நான் பதிவு செய்ய. அப்ப திலீபண்ணா இந்த உண்ணாவிரத மேடையில் இருக்கிற போது நிறைய விடயங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்தது. அதுபோல இப்பவும் அந்த நினைவுகளை சுமக்கிறார்கள். பார்த்திபன் இப்போதும் பசியுடன் தான் இருக்கிறார். தியாக தீபம் திலீபன் நினைவாக இரத்த தானம் இந்த மாதம் 21ஆம் தேதி நல்லூருடைய நினைவு தூபில காலை 9:30 12 மணி வரை இடம்பெற இருக்கிறது. தியாக தீபத்திற்காக ஒரு துளி என்பது இது என்னுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. பார்த்திபன் திலீபனாக, திலீபன் தியாக தீபமாக என்கிற ஒரு துணைப்பொருளோடு தான் இந்த பிரதான பதாகை முன்புறத்தில் இருக்கிறது. திலீபன் அவருடைய புகைப்படம், ஏனைய விடயங்கள், அந்த உண்ணாவிரத மேடையிலே ஒப்பற்ற பெருந்தலைவன் வந்து பார்வையிடக்கூடிய புகைப்படம். இது திறந்ததுக்கு பிறகு இதில் என்ன இருக்கு, மிக முக்கியமான விஷயங்கள் இருக்கும், அதை நான் காட்டுறேன்.
இன்றைக்கு வழமையாகவே நாங்கள் இந்த நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு செய்கின்ற ஒரு விடயத்தை செய்திருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன் 2023ஆம் ஆண்டு முதல் முதலாக அனைவரும் திலீபன் அண்ணாவினுடைய நினைவேந்தல்களை செய்கின்றார்களே ஒழிய திலீபன் அண்ணா யார் என்பதையும், திலீபன் அண்ணா அந்த 12 நாட்களும் என்னென்ன வேதனைகளை அனுபவித்தார், அந்த வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதும் அவர் எவ்வாறு தனது கொள்கையிலே மாறாமல் அந்த லட்சியத்தை அடைய வேண்டும் என்பதற்காக அணுவணுவாக தன்னை அர்ப்பணித்தார் என்பதையும், அந்த அர்ப்பணிப்புக்கு பிற்பாடு தனது உடலத்தையும் இந்த தமிழ் மக்களுக்கான கல்வி தேவைக்காக அர்ப்பணித்தார் என்பதையும் இந்த சமூகத்துக்கு நாங்கள் தெரியப்படுத்த வேண்டும். அதோடு எங்களுடைய சிறார்களாக இருக்கின்ற அடுத்த தலைமுறையினருக்கும் திலீபன் அண்ணாவினுடைய உண்மையான வாழ்க்கை வரலாற்றை அவ்வாறே கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற நோக்கத்துடன் நாங்கள் இந்த பார்த்திபன் திலீபனாக, திலீபன் தியாக தீபமாக என்ற தொனிப்பொருளுடன் கூடிய இந்த ஆவண காட்சியகத்தை நாங்கள் 2023ஆம் ஆண்டிலிருந்து செய்து வருகின்றோம். இன்றைக்கு மூன்றாவது வருடமாக இந்த வருடமும் இந்த ஆவண காப்பகம் திறந்து வைக்கப்படுகின்றது.
நான் உயிரிலும் மேலாக நேசிக்கும் உங்களிடம் ஒரு பெரும் பொறுப்பை விட்டுச் செல்கிறேன். நீங்கள் அனைவரும் பரிபூர்ணமாக கிளர்ந்தெழ வேண்டும். இங்கு மாபெரும் மக்கள் புரட்சி வெடிக்கட்டும். அவருடைய வாசகம் இருக்கிறது. இதுதான் அந்த ஆவண காப்பகத்தினுடைய முன்புற பகுதி. கடந்த வருடமும் நிறைய பேரை பார்த்துக்கிறோம் பாதணிகளோட, அதே மாதிரி தான் செல்ஃபி உள்ளிட்ட புகைப்படங்கள் எடுப்பதற்கு நிறைய பேர் இந்த இடத்தை பயன்படுத்தி கொண்டார்கள். அதெல்லாம் தவிர்க்க சொல்லி ஒரு அறிவித்தல் பலகை இந்த இடத்துல போடப்பட்டிருக்கு. உண்மையாக தேவையான ஒரு விஷயம்தான். இந்த புனிதமான இடத்துல அவ்வாறான விடயங்களை தயவு செய்து வரக்கூடிய யாருமே மேற்கொள்ளாதீர்கள். ஆவண காப்பகம் அங்குரார்ப்பணம் செய்யப்படுவதற்கு முன்பாக திலீபண்ணாவினுடைய அந்த தூபில வந்து அஞ்சலி நிகழ்வுகள் இப்போது இடம்பெற இருக்கிறது. பொதுவாக கடவுள்களை வணங்குவதை பார்த்திருக்கிறோம். ஆனால் திலீபண்ணா இந்த இடத்துக்கு உயர்ந்தது அகிம்சையின் காரணமாகத்தான். எந்த விதமான ஆரவாரமுமின்றி அகிம்சை முறையிலே ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு சொட்டு நீர் கூட உள்ளெடுக்காமல் அவர் இந்த இனத்துக்காக ஆற்றக்கூடிய பணிகள் தான் இவ்வளவு பேரை வணங்க வைத்திருக்கிறது. இந்த நாளில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம்தான், இந்த இடத்துல திலீபண்ணாவினுடைய திருவுருவம் ஒன்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்படுகிறது என்பதுதான் இன்னுமே ஒரு தனிச்சிறப்பான விஷயம். அதை மூத்த போராளி காக்கா அண்ணா அவர்கள் திரைநீக்கம் செய்து வைக்கிறார். இந்த மண்ணுக்காக தங்களுடைய பிள்ளைகள் உறவுகளை கொடுத்திருக்கக்கூடியவர்கள் மலரஞ்சலி, மலர் மாலை மூலம் தங்களுடைய வணக்கங்களை தெரிவிக்கிறார்கள். இதுக்கு பிறகு மூத்த போராளி காக்கா அண்ணன் எல்லாருக்குமே சேர்த்து சுடரேற்றி அஞ்சலி செலுத்துகிறார். உள்ளே இருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாவற்றையும் தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம்.
முதலே சொன்னது போல் இன்றைக்கு காந்தியை பற்றி எல்லோரும் படிக்கின்றார்கள். பாட புத்தகத்திலே காந்தி இருக்கின்றார். ஆனால் அந்த மகாத்மா காந்தியை விட எங்களுடைய இனத்திலே எங்களுடைய அண்ணாவாக, எங்களுடைய சில பெற்றோர்களுக்கு தம்பியாக மகனாக பிறந்த திலீபன் அண்ணாவை பற்றிய வரலாறு எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதில்லை. உண்மையில் பல இடங்களிலே திலீபன் அண்ணா பிறந்த திகதி கூட பிழையாக சொல்லப்படுகின்றது. திலீபன் அண்ணா நவம்பர் மாதம் 29ஆம் தேதி பிறந்தார் என்கின்ற விடயம்தான் எல்லோடமும் சொல்லப்படுகிறது. ஆனால் திலீபன் அண்ணா பிறந்தது மாவீரர் நாள் அன்று நவம்பர் மாதம் 27ஆம் தேதி திலீபன் அண்ணா பிறந்தது என்பது யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலே இருக்கின்ற பதிவுகளின் அடிப்படையிலே இருக்கின்றது. ஆகவே உண்மையான வரலாற்றை எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்த வேண்டும். அவருடைய குடும்ப பின்னணி என்ன, அவர் எங்கே இருந்தார், எங்கே பலர் நினைக்கின்றார்கள். இன்றைக்கு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த தியாக தீபம் திலீபன் அண்ணாவினுடைய தூவி இருக்கிற இடத்தில் தான் அவர் உண்ணாவிரதம் இருந்து ஈகை சாவை அடைந்தார் என்று பலர் நம்புகின்றார்கள். ஆனால் அது Nallur கந்தசாமி கோயிலுக்கு பின்புறமாக நடைபெற்றது என்பது யாரும் சொல்லுவார். ஆகவே எல்லோரும் நினைவேந்தல்களை செய்கின்றார்கள் திலீபன் அண்ணாக. ஆனால் நாங்கள் ஒரு மாறுபட்டதாக திலீபன் அண்ணாவினுடைய வாழ்க்கை வரலாற்றை எங்களுடைய சமூகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதுவே ஒரு காத்திரமான பணி என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இதை செய்து வருகின்றோம்.
வழமையா திலீபண்ணாவோட நாள் ஆரம்பிக்கிற நாள்ல இந்த கண்காட்சியும் உங்களோட ஆவண காப்பகமும் ஆரம்பிக்கப்படும். இன்னைக்கு 6வது நாள் வரையும் தாமதமாக தொடங்குறீங்க.
சில காரணங்கள் ஏற்பட்டது. சில தரப்புகள் இதனை முன்பதிவு செய்து கொண்டார்கள். கடந்த வருடமே இதை முன்பதிவு செய்து கொண்டார்கள், தாங்கள் அதை செய்ய போவதாக. அதன் அடிப்படையிலே நாங்கள் யாழ்ப்பாண மாநகர சபைக்கு தெரிவித்திருந்தோம், இதை நாங்கள் ஒவ்வொரு வருடங்களாக செய்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே எங்களுக்கு முன்னுரிமை வழங்கிய எங்களை பரிசீலித்து தான் எங்களுக்கு மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றும், அதன் அடிப்படையிலே அவர்களும் பிற்பாடு இதை எங்களுக்கு கொடுக்க சொல்லி சொன்னதன் காரணமாக ஒரு சிறிது காலதாமதமாகிவிட்டது. உண்மையில் இந்த நினைவேந்தல்கள் ஒரு சுகமான நிலைக்கு வர வேண்டும் என்பதே எங்களுடைய எதிர்பார்ப்பாகும். எல்லோரும் நினைவேந்தல்களை செய்யலாம். அந்த எல்லோரும் நினைவேந்தல்கள் செய்யும் பொழுதுதான் எங்களுடைய மக்களை எல்லா தரப்பினரும் மீளெழுச்சி கொள்ள அல்லது ஒரு உணர்வுபூர்வமான மக்கள் சமூகமாக முன்னகர்த்த முடியும். ஆகவே எல்லோரும் ஒவ்வொரு விதமாக அந்த நினைவேந்தல்களை செய்ய வேண்டும் என்பது அதற்காகத்தான் நாங்களும் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஆவண காட்சியகத்தை பொறுத்தவரையில் திலீபன் அவருடைய முழுமையான வரலாறுகள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவருடைய இயற்பெயர், பிறந்த இடம், அந்த அமைவிடம், எல்லா விடயங்களும், ஆரம்ப கால புகைப்படங்கள். இப்படி குழந்தையாக இருந்திருக்கக்கூடிய ஒருவன் தன் இனத்துக்காக தன்னை அர்ப்பணிக்க துணிந்தான் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலே பதிவேடுகளில் பார்த்திபன் என்பது இந்த பக்கமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம்.
பல்வேறுபட்ட விடயங்கள், தோழனாக, அதே போல பாடசாலை காலங்கள் எல்லாம் செய்தார். அதை விட சிறப்பான விஷயம், 82ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சையில் சிறப்பு சித்தியை பெற்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பீடத்துக்கு தெரிவானவர் தான் திலீபன் அண்ணா. ஒரு சிறந்த ஆராய்ச்சியாளனாக இருந்திருக்கிறார் என்று சொல்லி ஏராளமான விடயங்கள் அவருடைய வாழ்க்கை தொடர்பிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மருத்துவ பீட மாணவராக தேர்வு செய்யப்பட்ட பின்னர் 80களுடைய ஆரம்ப காலங்களில் அப்பாவி தமிழ் மக்கள் மீதான கொடுமைகளை நேரில் பார்த்திருக்கிறார். அதனால் வந்து போராடாமல் இங்கே எதுவுமே மாறாது என முடிவெடுத்து படிப்பை எல்லாம் இடையில விட்டுட்டு இப்படியான ஒரு முடிவை அவர் தேர்வு செய்திருக்கிறார் என்பதுதான் முக்கியமான விடயம். இதில் இருக்கக்கூடிய இந்த புகைப்படம் இப்போ பார்த்தாலும் நிறைய பேர் கண்கலங்க வைக்கும். அந்த கடைசியாக திலீபண்ணா சாப்பிட்டுருக்கக்கூடிய அந்த புகைப்படம் சொல்லி பகிரப்படுகிறது. அவருடைய தோழர்கள் அவர்களோடு இணைந்து உண்ணாவிரதம் தொடர்பில் அறிவிக்கப்படக்கூடிய அந்த பத்திரிகை சந்திப்பு, இந்த விஷயங்கள் எல்லாம் உண்மையிலே இப்போ இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கட்டாயம் கூட்டி கொண்டு வந்து எல்லாருமே காட்டணும். என்னன்னு சொன்னால் அவைக்கு வந்து யார் திலீபண்ணா, ஏன் இப்படி இருந்தார், ஏன் என்ன நடந்தது, அவர் எப்படிப்பட்ட ஒருவர் என்ற விஷயம் எல்லாமே தெரிஞ்சு கொள்வது மிக முக்கியமான தேவையாக இருக்கிறது. இந்திய அரசாங்கத்திடம் வந்து 5 முக்கியமான அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அதை நிறைவேற்றுங்கள் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய பிரதான நோக்கமாக இருந்தது. அந்த 5 கோரிக்கைகளை பொறுத்தவரையில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சிறைகளில் அல்லது தடுப்பு முகாமில் உள்ளோர் விடுவிக்கப்பட வேண்டும், புனர்வாழ்வு என்ற பெயரிலே தமிழர் தாயகத்தில் நடத்தப்பட்ட சிங்கள குடியேற்றங்கள் நிறுத்தப்பட வேண்டும், இடைக்கால அரசு நிறுவப்படும் வரை சகல புனர்வாழ்வு வேலைகள் நிறுத்தப்பட வேண்டும், வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே police நிலையங்கள் திறக்கப்படுவது நிறுத்தப்பட வேண்டும், இந்திய அமைதிப்படையினுடைய மேற்பார்வையிலே ஊர்காவல் படை என அழைக்கப்படுவோருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் திரும்பப்படப்பட்டு தமிழ் கிராமங்கள், பாடசாலைகள் ஆகியவற்றிலே குடிகொண்டுள்ள இராணுவ police நிலையங்கள் மூடப்பட வேண்டும். இப்பயும் இந்த கோரிக்கைகள் அப்படியே தான் இருக்கிறது என்பது இன்னும் ஒரு கவனத்துக்கு உட்படக்கூடிய விடயம். அவர் உண்ணா நோன்புக்கு தேர்வு செய்திருக்கக்கூடிய இடம் Nallur கந்த சுவாமி கோயிலினுடைய வளாகம். அந்த இடத்துல நான் அன்றைய காணொலியும் சொல்லியிருப்பேன், இதுக்கு அண்மித்திரக்கூடிய இடம் வரையும் போய் நான் அதை காட்டியிருப்பேன். அந்த இடத்துல ஒரு தூபி இருந்தது, அது கூட அந்த நினைவுக்கல் அதை கூட உடைத்தெறிந்திருக்கிறார்கள். 2009க்கு பிற்பட்ட காலத்தில் இது நடந்திருக்குது. 87ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி ஒரு செவ்வாய்க்கிழமை, தியாக பயணத்தினுடைய முதல் நாள். அந்த முதல் நாளில் என்னென்னலாம் நடந்திருக்கு, ஒரு வயதான அம்மா, இந்த புகைப்படமும் சமூக வலைத்தளங்கள் எல்லா இடத்துலையுமே தேடினா கிடைக்கும். அந்த அம்மா வந்து நெற்றி திலகமிட்டு திலீபண்ணாவை இந்த உண்ணாவிரத மேடை கொண்டு வருகிறார். அதற்கு பிறகு ஒவ்வொரு சந்தர்ப்பங்களில் இருக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படங்கள். காலை 9:55 மணிக்கு இந்த உண்ணாவிரத மேடையில் வந்து திலீபண்ணா அமர்கிறார். அதை தொடர்ந்து ஒவ்வொரு நாளிலையும் நிகழ்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள், இரவு 11 மணி அளவில் வந்து நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தினுடைய புகைப்படம் கூட இந்த இடத்துக்கு போடப்பட்டிருக்கு. நாடி துடிப்பு எப்படி இருக்குது, சுவாசம் எப்படி இருக்குது, ஒவ்வொரு நாளினுடைய அடிப்படையில் இதெல்லாம் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. பத்திரிகை செய்திகள் எந்தளவு தூரம் இந்த ஒரு உணர்வுபூர்வமான விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றதை வந்து இந்த பதாகையில வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் இரண்டாம் நாளில் என்னென்னலாம் நிகழ்ந்திருக்கு, அவர் என்ன விஷயங்களை செய்திருக்கிறார், என்ன விதமான பேச்சு அவருடைய வலுவாக இருந்திருக்கிறது, அதை தாண்டி இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட விஷயங்கள், நாடி துடிப்பு, சுவாசம், அதை தாண்டி ரெண்டாம் நாளில் வந்து நிகழ்ந்திருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பில் பத்திரிகைகள் என்ன செய்திகளை கொண்டு வந்திருக்கு, அப்படியான விஷயங்கள்லாம் இதில் இருக்குது.
அதை மாதிரி தான் ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்களில் Nallur ஆலய வீதியை பாருங்க. இந்த தேர்காணொலி நீங்கள் இந்த வருஷம் பார்த்துருப்பீங்க.
எதிராக ஒரு இயக்கம் இனக்கொலைகளை புரியும் தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்கி ஒரு காலத்தில் தன் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அது அனைத்தையும் கொடுத்து இதற்கென்னும் இறுதி வரை சென்று பொறுத்து போராடும் அந்த சமகாலத்தின் வரலாறு மனித இனம் இறக்கும் வரை அழியப் போவதும் இல்லை.
அது போன்ற ஒரு பெரும் கூட்டம் ஒன்று திலீபண்ணாவினுடைய இந்த உண்ணாவிரதம் அந்த இடம்பெறக்கூடிய மேடைக்கு முன்பாக வந்திருக்கிறது. நிகழ்ந்திருக்கக்கூடிய எல்லா விஷயமும் மூன்றாம் நாளிலே வந்து அவர் கஷ்டப்பட ஆரம்பித்திருக்கிறார். இரவு வந்து 1 மணிக்கு கஷ்டப்பட்டு உறங்கச் சென்றிருக்கிறார் என்ற விடயம் கூட இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவருடைய தந்தையாருடைய மிக முக்கியமான ஒரு செய்தி, திலீபனை இழந்தால் எனது ஏனைய பிள்ளைகள் போராட்டத்தை தொடர்வார்கள் தந்தை கூறுகிறார் என்ற அடிப்படையிலே திலீபன் நிலை மோசமடைகிறது, இந்திய தரப்பிலே அசைவில்லை என்கிற அந்த காலகட்டத்திலே என்னென்னலாம் நிகழ்ந்திருக்கிறது என்பதை செய்திகளாக சொல்லப்பட்டிருக்கிறது.
நீதிகளுக்காக ஒரு இனம் போராடி மடிவது கிட்டத்தட்ட 10 வருடங்கள் ஆகப் போகிறது. ஆனால் இன்று வரை அதற்கான நீதி கிடைக்கவில்லை. சர்வதேச நீதி விசாரணையிடம் இருந்து உள்நாட்டு விசாரணைக்கு மாற்றி நேர்மையாக விசாரணை நடைபெறும் என்ற வாக்குறுதி கொடுத்து காலத்தை மூடிவிட்டனர்.
ஒவ்வொரு நாளில் அவருடைய அந்த விடயம் என்பது சில புகைப்படங்கள் மனதை உடைக்கிற வகையில் இருக்குது. ஒவ்வொரு நாள் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் தொடர்பில் வந்து இந்த பதிவுகள், புகைப்படங்கள், இணைய விடயங்கள் எல்லாமே குறிப்பிடப்படுகிறது.
குறைந்தபட்சமாக காணாமல் போனவர்களின் நிலையாவது கிடைக்க வேண்டும்.
ஞாயிற்றுக்கிழமை தியாக பயணத்தினுடைய 6ஆம் நாள் ஒவ்வொரு நாள் நாளாக தனித்தனியாக நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த பதாகைகளில் புகைப்படத்தோடு யார் யாரெல்லாம் வரியினம், யார் பாக்கினம், என்ன நடந்திருக்கிறது என்ற முக்கியமான விடயங்கள் முழுவதுமாக இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஆனால் அதுவும் இன்று வரை முழுமையாக நடக்கவில்லை. ஈழ விடுதலை போரில் அதற்காக உயிர் நீத்த தியாகிகளின் வரலாறு மனித இனம் இறக்கும் வரை பொது வெளியில் பேசப்படும்.
நிச்சயமாக அந்த இலக்கை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். இங்கிருக்கின்ற ஆவண காப்பகத்திலே இருக்கின்ற பதிவேட்டிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த பதிவேட்டை நீங்கள் பார்க்கலாம். கடந்த 2 வருடங்களாக எங்களுடைய இளைய தலைமுறையினர் I love you Thileepan மாமா, திலீபன் மாமா கனவு நனவாக வேண்டும் என்று அந்த திலீபன் அண்ணாவினுடைய காலத்தில் இருந்தவர்கள் எழுதவில்லை. திலீபன் அண்ணாவினுடைய ஈகச்சாவு நடைபெற்ற பிற்பாடு ஒரு 20 வருடங்கள் 25 வருடங்கள் கழித்து இந்த மண்ணிலே பிறந்தவர்களுடைய எண்ணக்கருக்கள் அதுவாக இருக்கின்றது. ஆகவே அது ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்பதே எங்களுடைய கருத்தாகும். இன்றைய அதாவது 25ஆம் ஆண்டு இந்த திலீபன் அண்ணாவினுடைய ஆவண காப்பகம் சற்று காலம் தாழ்த்தி திறக்கப்பட்டாலும் மனதுக்கு நிறைவான ஒரு விடயம் இன்றைக்கு நடக்க இருக்கின்றது என்று நான் நம்புகின்றேன். உண்மையில் இது எங்களுடைய 3 வருட கனவு. 3 வருடங்களாக நாங்கள் ஒரு விடயத்தை செய்திருந்தோம். ஆனால் அந்த விடயத்தை எவ்வாறு வெளிக்கொண்டு வருவது அல்லது எவ்வாறு அதனை வெளிப்படுத்துவது என்று தெரியாமல் இருந்தோம். ஆனால் இன்றைக்கு அந்த விடயத்தை நாங்கள் திலீபன் அண்ணாவினுடைய ஒரு நினைவு சிலை ஒன்றினை இன்றைக்கு நாங்கள் அதை திறந்து வைத்திருக்கின்றோம். உண்மையிலே நாங்கள் மூன்று வருடங்களுக்கு முன்னர் அந்த நினைவு சிலையை செய்து வைத்திருந்தோம். பிற்பாடு அதனை நாங்கள் ஒரு நிரந்தரமான இடத்தில் வைக்க வேண்டும் என்பதே எங்களுடைய எண்ண கருவாக இருந்தது. ஆனால் அதற்கான விடயங்கள் காலச்சூழல் தெரியவில்லை. அதை வைக்கும் பொழுது சில வேளைகளில் அது வேறு விதமான கருத்துருவாக்கங்களை உருவாக்கி அது இருந்ததையும் இல்லாமல் செய்விடுமோ என்ற அடிப்படையிலே நாங்கள் அதை சற்று பொறுத்திருந்தோம். ஆனால் இன்றைக்கு இந்த ஆவண காப்பகத்திலே ஒரு தற்காலிகமான முறையிலே அந்த உருவச்சிலையை நாங்கள் திறந்து வைத்திருக்கின்றோம். அந்த வகையிலே இது ஒரு மனவு நிறைவான ஒரு விடயமாக தென்படுகிறது.
7ஆம் நாள் நண்பகல் 12 மணி திலீபண்ணா படுக்கையிலிருந்து மெதுவாக தலையை தூக்கி எழுந்து பார்த்தபோது கூடியிருந்த மக்கள் கதறி அழுதுறக்கூடிய அந்த விடயம் என்று சொல்லி வெவ்வேறுபட்ட விஷயங்கள் நிகழ்ந்திருக்கக்கூடியது.
இயக்கம் விடுதலை புலிகளின் வாரம் என்பதை சொல்லலாம். நவம்பர் 26 விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் பிறந்த
நாடி துடிப்பு 140, சுவாசம் 25 தொற்றிருக்கிறது. இப்படியாக ஒவ்வொரு புகைப்படம் அந்த நேரத்தில் நிகழ்ந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் என்னென்னலாம் நிகழ்ந்திருக்கிறது என்பதை வந்து முழுமையாக இந்த ஆவணங்களிலே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் கட்டாயம் உங்களோட பிள்ளைகளை அல்லது புலம்பெயர் தேசங்கள் வசிக்கக்கூடியவர்கள் உங்கள் உறவுகளுடைய அடுத்த தலைமுறை சார்ந்தவர்களை கட்டாயம் இந்த இடத்துல போய் பார்க்க சொல்லுங்க. அந்தளவு தூரம் மிக பெருமதியான விஷயங்கள், நாங்கள் அறிய வேண்டிய தெரிய வேண்டிய விடயங்கள் எல்லாமே அதிகமாக இந்த இடத்துல இந்த கண்காட்சியில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தாண்டி ஒவ்வொரு நாட்கள், இது வந்து 10வது நாள். சிறிதளவாக அசைந்து கொண்டிருக்கக்கூடிய திலீபண்ணாவுடைய கை கால்கள் எல்லாம் முழுமையாக அசைவற்று சோர்ந்து விட்டது. உள்மூச்சு மட்டும் பலமாக இழுபட்டு கொண்டிருந்தது அப்படி என்ற விடயங்கள் என்று ஏராளமான செய்திகள். உணர்விளக்கு நிலையில் திலீபண்ணா, அதே மாதிரி தான் ஐந்தாம் கோரிக்கை, இடைக்கால நிர்வாக அமைப்பு, டிக்சிட் பிரபா திடீர் சந்திப்பு, பேச்சுக்களிலே முட்டுக்கட்டை, உண்ணாவிரதம் தொடர்கிறது. அவர் ஒரு விஷயம் ஒன்று சொன்னார், அந்த சொல்லித்தான் அந்த ஆரம்பித்தார் என்று சொல்லப்படுகிறது. என்ன நிலை வந்தாலும் எது அந்த ஒரு சொட்டு தண்ணி கூட தரக்கூடாது, அந்த மணிக்கூடு, அந்த நேரம், இப்படியான விடயங்கள் எல்லாமே உண்மையிலே ஒரு மனிதனை உடைத்து போடும். இவ்வளவு தூரம் ஒரு தேசம் அகிம்சையை செய்திருக்கிறதா, அகிம்சை வழியில தன்னுடைய இலட்சியம் தொடர்பில் சிந்தித்திருக்கிறதான்னு பார்த்தா அதுக்கு கிட்டவே யாரும் நிற்க முடியாது. பாடல்கள் ஒளிபரப்பாகிறக்கூடிய விடயம், அதை தாண்டிடக்கூடிய மருத்துவ செய்திகள், ஏனைய விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உண்ணா நோன்பினுடைய 12வது நாள் காலை 10:48, 26/9/87. அதோடு இந்த தியாகம் தன் அசைவை முற்றுமுழுதாக நிறுத்திக் கொள்கிறது. காலையிலேயே மின்சாரம் தடைப்பட்டிருக்கிறது. இருள் மயக்கம், பலமாக காற்று வீசி இருக்கிறது. நிறைய விஷயங்கள் அதே போல் காட்டியிருக்கிறது. அதே மாதிரி தான் உடல் வந்து பனிக்கட்டி போல குளிர்ந்து போயிருந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் எல்லோருமே இருந்திருக்கக்கூடிய விடயம், அந்த காலத்தில் இருந்திருக்கக்கூடிய விஷயம். அப்போது ஒரு அம்மா வந்து அந்த இடத்துல அழுததை நான் காட்டியிருப்பேன். அதுபோன்ற நிறைய உணர்வாளர்களை, குறிப்பாக ராசையா அவர்களுடைய தந்தை தாயார், அவருக்கு ஒரு பிள்ளையா இருந்திருப்பார். ஆனால் வந்து உலகத்தினுடைய பிள்ளையாக திலீபண்ணா மாறி போயிருக்கக்கூடிய அந்த நிகழ்வு நிகழ்ந்திருக்கக்கூடிய துன்பகரமான விடயம். அன்றைக்கு எப்படி தமிழ் மக்கள் ஏமாற்றப்பட்டார்களோ இன்றைக்கும் அதே போன்ற நிலையிலான் இருக்கு. அதை மிக தெளிவாக காட்டக்கூடிய வெவ்வேறுபட்ட புகைப்படங்கள் எல்லாமே அதுக்கு பின் நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களை சுட்டி காட்டி வைத்திருக்கிறது. திலீபண்ணா அந்த உண்ணாவிரத மேடையில் இருப்பதை பார்ப்பது போலவே அப்படி ஒரு விடயம் இதில் இருக்குது. மேலே ஒரு திருக்குறள் எழுதப்பட்டிருக்கிறது. புறந்தார்கண் நீர்மல்கச் சாகிற் பின் சாக்காடு இறந்து கோள் தக்கது உடைத்து. தன்னை தாங்கும் தலைவனும் தன்னையிலில் பார்த்து நிற்பவர்களும் கண்ணீர் கலங்கி விடும்படி ஒரு வீரன் தன் இன்னுயிரை ஒரு சிறந்த குறிக்கோளுக்காக ஈவானேயானால் அத்தகைய சாவு இறந்ததாயினும் தவம் செய்ததாயினும் பெறத்தக்கதே அப்படி என்று சொல்லி அது குறிப்பிடுகிறது. அந்த எல்லையை மீறிய தியாகத்தினுடைய பிள்ளையினுடைய இறுதி பயணம் தொடர்பில் இந்த பக்கமாக என்னென்ன நிகழ்ந்திருக்கிற என்ற புகைப்படங்கள். பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பீடத்துக்கு தான் திலீபண்ணாவுடைய உடல் கிடைத்தது. ஆனால் அவர் மருத்துவ பீட மாணவனாக இருந்தவர். ஆனால் திலீபன் அண்ணா உடலமாகத்தான் இந்த மருத்துவ பீடத்தை போய் சென்று சேர்ந்திருக்கிறார். அவர் விரும்பியதனுடைய அடிப்படையில் தான் இரவு 7:45 மணிக்கு 28/9/87 ஆண்டு அவருடைய புகழுடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சுதுமலை ஏனைய இடங்கள் நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த பயணம் தொடர்பில் அந்த விஷயம் இருக்கிறது. அதுக்கு பிறகு அவருடைய ஞாபகார்த்தமாக எவ்வளவு விடயங்கள் நிறுவப்பட்டிருக்கு. இப்படி ஒரு பெரிய தூபி எல்லாம் இருந்தது. அது பின்னாட்கள்ல இப்படி வந்திருந்தது. அதுக்கு பிறகு இப்ப இருக்கக்கூடிய நிலைமையை வந்து நிறைய பேர் பார்க்கலாம், எப்படி சிதைக்கப்பட்டிருக்கிறது, எந்த அளவு தூரம் இந்த அகிம்சை கூட ஒரு மோசமான விளைவுகள் இருக்கிறது என்று சொல்லி 2010ஆம் ஆண்டுல வெளியாக இருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி, இந்த தூபி இருந்திருக்கக்கூடிய பகுதி உடைத்து நொறுக்கப்பட்டிருந்திருக்கக்கூடிய புகைப்படம். நான் சொல்வேன் அடிக்கடி, அந்த நினைவுக்கல் உண்ணாவிரதம் இருந்திருக்கக்கூடிய இடத்துல வந்து அமைக்கப்பட்டிருந்தது. இதுதான் கிளறி எடுத்து செல்லப்பட்டது. இது எவ்வளவு மோசமாக இந்த இனம், இந்த இனத்துக்காக குரல் எழுப்பியவர்கள் இதுக்கு பிறகு எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த புகைப்படத்தை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவு தூரம் மிக வன்மமாக எல்லோருமே நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு இரும்பு வேலி அமைப்பதற்கு 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிதி ஒதுக்கினார்கள். அதுக்கு பிறகு அதெல்லாம் அமைக்கப்பட்டது. நினைவேந்தல்கள் சுமூகமாக இடம்பெற ஆரம்பித்தது. அதனுடைய தொடர்ச்சியாக வந்து நீதிமன்றத்தில் தடை கட்டளை பெறப்படுகிற வரைக்கும் பல்வேறுபட்ட விடயங்கள் இருந்தது. கிளிநொச்சியில் நிகழ்ந்திருக்கக்கூடிய நினைவேந்தலுடைய புகைப்படம், அதை தாண்டி ஒவ்வொரு பகுதியில எப்படியெல்லாம் நினைவேந்தப்பட்டிருக்கிறார் திலீபண்ணா என்றதான் முக்கியமான விஷயம். காவடி எடுத்து வருகிற அந்த மாண்பு குறிப்பாக கோயிலில் தான் நாங்கள் பார்த்துருப்போம். திருவிழாக்கள்லையோ இணைய விஷயங்களோடு தான் காவடி எடுத்து சுவாமிகிட்ட வரம் கேட்டு போவினோம். ஆனால் இந்த திலீப சுவாமிகிட்ட வந்து காவடி எடுத்து வருகிற அந்த பாங்கு என்பது உண்மையிலே இறைஸ்தானத்துக்கு அவரை உயர்த்தி இருக்கிறது. எப்படியெல்லாம் அவர் தியாகம் செய்திருக்கிறார். திலீபனுடைய இயற்பெயர் பார்த்திபன். தாய் தந்தையினுடைய அந்த வளர்ப்பில் இருந்தாலும் கூட தாயினுடைய அன்பை அறியாமல் தான் அவர் இருந்திருக்கிறார். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் வந்து சேர்ந்து 82ஆம் ஆண்டு சித்தி பெற்று பல்கலைக்கழக மருத்துவ போய் அதுக்கு பிறகு உயர்ந்த நோக்கோடு தன்னை தியாகம் செய்கிறார். அதை விட ரெண்டாவது தியாகம், அரசியலில் ஈடுபட்டு சேவை செய்கிற நாட்களில் வந்து தன்னுயிரையே தியாகம் செய்யக்கூடிய அளவுக்கு அதை செய்திருக்கிறார். மூன்றாவது, தான் தன்னுடைய உயிர் பிரிந்தாலும் கூட தன் உடல் பயன்பட வேண்டும் என்பதற்காக மருத்துவ கொடுக்கக்கூடிய இப்படியான ஒப்பற்ற தியாகங்கள். இப்ப எல்லாம் யாரும் இப்படி யோசிச்சு பார்ப்பினமான்றதான் பெரிய பெரிய கேள்விகளாக இருக்குது. அவர் தொடர்பில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கவிதைகள் ஏனைய விடயங்கள் எல்லாமே இந்த இடத்துல காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள்.